எம் நடராஜன் மிரட்டி வாங்கினார். என்கிட்ட ஒரு தொழிலதிபர் சொன்னார், திரும்ப உங்களுக்கு பணம் வந்து இவருடைய கல்யாணத்துக்கு பணம் கேட்கிறார் நடராஜன், இத்தனை லட்சம் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு போடுகிறார், கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு. பகைச்சிக்க முடியாது. ஏனென்றால் நடராஜனை பகைத்துக் கொண்டால் அவர் பின்புலத்திலிருந்து வேறு அரசாங்க அதிகாரி வைத்துக் கொண்டு அந்த தொழிற்சாலைக்கு என்ன மாதிரி பிரச்சனை கொடுப்பார் என்பது உலகத்துக்கே தெரியும். நடராஜன் வந்து ஜெயலலிதாவுக்கு பிடிக்கல, சசிகலாவுக்கு பிடிக்கல, ஒதுங்கி இருக்கார் நினைக்கலாம். ஆனால் நடராஜன் நினைத்தால் அந்த தொழிலுடைய கம்பெனி முடங்கிவிடும். தெரிஞ்சு கொடுத்தாங்க. உண்டா இல்லையான்னு கேளுங்க. அப்போ நீங்க உங்க கல்யாணத்தை நீங்க தடபுடலா நந்தனத்துல ஒய்எம்சிஎல சென்னையில நடத்தும் போது எத்தனை ஆயிரம் பேர் வந்து சாப்பிட்டாங்க, எவ்வளவு பேர் நிதி வசூல் பண்ணி உங்க கல்யாணத்துக்கு. அதனால இது இவ்வளவு வெளிப்படையா பேச வேண்டிய கட்டாயம் என்னன்னா, உங்களுக்கு அன்றைய ஆளுங்கட்சி சப்போர்ட்டாக இருந்தது, அதுதான் உண்மை. நீங்க இப்போ நீங்க உடனே திமுக திரும்ப திரும்ப திமுக, நாங்கள் திமுக உடைங்க, நீ திமுக ஊழல பட்டியல் போட்டீங்க, திமுக ஆட்சி விமர்சிக்கிறீங்க, அதுக்காக விஜயலட்சுமியை கையில் எடுக்கிறாங்கன்னா இந்த விஜயலட்சுமி விவகாரத்தை இப்படி போய் சிக்கி கொண்டது யார்? திமுக சொன்னாங்களா?